கோவை சரவணப்பட்டி பகுதியில் உள்ள பிபிஜி கல்வி நிறுவனங்களின் பதினேழாவது நிறுவனர் தின விழா நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது இதில் உச்சநீதிமன்ற நீதிபதி உஜால் புயான் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு மாணவ மாணவியர்கள் மத்தியில் சிறப்புரை ஆற்றினார் கோவை சரவணப்பட்டி பகுதியில் உள்ள பிபிஜி கல்வி நிறுவனங்களின் பதினேழாவது நிறுவனர் தின விழா கல்லூரி வளாக அரங்கில் நடைபெற்றது பிபிஜி கல்வி குழுமத்தின் தலைவர் மருத்துவர் எல் பி தங்கவேல் தலைமையில் நடைபெற்ற விழாவில் தாளர் சாந்தி தங்கவேல் முன்னிலை வகித்தார் மருத்துவர் ஸ்வேதா அசோக் குமார் விழாவிற்கு வந்த அனைவரையும் வரவேற்று பேசினார் விழாவில் சிறப்பு விருந்தினராக உச்சநீதிமன்ற நீதிபதி உஜால் புயான் கொண்டு ஆற்றினார் அப்போது பேசிய அவர் சிறிய கிராமத்தில் பிறந்த மருத்துவர் தங்கவேலு அவரது கல்வியால் உயர்ந்த முன்னேற்றத்தை தாம் உள்ளபடியே பாராட்டுவதாக கூறிய அவர் தமக்கு சிறந்த கல்வியை தருபவர்கள் படித்தவர்களாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை என குறிப்பிட்டார் மருத்துவர் தங்கவேலுவின் தந்தை சிறந்த தொலைநோக்கு பார்வையோடு அவருக்கு இந்த கல்வி பயிலும் வாய்ப்பை அளித்துள்ளதாக குறிப்பிட்டார் நீதி வழங்குவதில் உலகிலேயே சிறந்ததாக இந்திய அரசியல் சாசனம் இருப்பதாக பெருமிதம் தெரிவித்த அவர் தமது இந்திய அரசியல் சாசனத்தில் குறிப்பிட்டுள்ள அனைவரும் சமம் என்பதை இந்திய நீதித்துறை பின்பற்றுவதாக கூறினார் அதனால்தான் இந்தியாவில் ஆண்கள் மற்றும் பெண்களுக்கு நிகராக மூன்றாம் பாலினத்தவர்களுக்கு சமூக அங்கீகாரம் அளித்த சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பளித்ததை அவர் சுட்டிக்காட்டினார் தொடர்ந்து பேசிய அவர் இளம் தலைமுறை மாணவர்கள் எதிர்கால சந்ததியினருக்கு நல்ல வழிகாட்டியாக இருக்க வேண்டும் என கூறினார் தொடர்ந்து நடைபெற்ற விழாவில் சிறந்த மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கும் விருது வழங்கப்பட்டன விழாவில் கௌரவ அழைப்பாளராக கே எம் சிஹெச் மருத்துவமனையின் தலைவர் நல்லா பழனிசாமி குமரகுரு கல்வி நிறுவனங்களின் தலைவர் சங்கர் வானவராயர் ஆகியோர் கலந்து கொண்டனர் முன்னதாக முக்கிய விருந்தினர்கள் அனைவரும் கல்லூரி வளாகத்தில் நடைபெற்ற மரம் நடும் விழாவில் பங்கேற்றனர் தொடர்ந்து பிபிஜி கல்விக் குழுமத்தின் சார்பாக மக்களின் பயன்பாட்டிற்கென ஆம்புலன்ஸ் வாகன சேவை துவங்கப்பட்டது நிகழ்ச்சியின் இறுதியாக பிபிஜி கல்விக் குழுமத்தின் துணைத் தலைவர் அக்ஷய் தங்கவேல் நன்றியுரை வழங்கினார் என்பது குறிப்பிடத்தக்கது